வணக்கம். என்ன பேசுறதுன்னு வார்த்தைகள் வரல. ஏன்னா spb ஐயா நம்மளை எல்லாரும் விட்டு பிரிஞ்சிட்டாரு. உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா மக்களுக்கும் அவர் குரலால் சந்தோஷப்படுத்தினார். இன்றைக்கி நம்மளை எல்லாரும் விட்டு அவர் பிரிஞ்சிட்டார். அவர் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனையும் முருகப்பெருமானையும் நான் வேண்டிக்கிறேன்.
spb sir, 40,000 பாடல்கள். உங்கள் குரலுக்கு வாயசைக்கும் பெரும் வாய்ப்பு எனக்கும் கிடைத்தது. உங்களை பிரிந்து வாடும் உங்கள் குடும்பத்திற்கும் நான் உட்பட கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மறக்க முடியாது பாலு சார், மறக்கவே முடியாது.
இன்னைக்கு அவர் நம்மிடையே இல்லை அப்படிங்கிறத நம்மளால் நம்ப முடியல. நம்மளுடைய பிரார்த்தனைகள் அத்தனையும் இன்னைக்கு வீணாயிடுச்சு. spb sir, உங்கள் இன்மையை உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் மட்டும் உணரப்போவதில்லை. மொத்த இந்தியாவும் உங்கள் குரலை கேட்ட ஒவ்வொருவரும், குரலை கேட்கப் போகும் ஒவ்வொருவரும் உங்கள் இன்மையை உணர்வோம். We all miss you, sir. We all love you.